ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எஸ் ஏ சேக் மீரான் மிஸ்பாஹி ஹதரத் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மௌஇலத்தில் ஹஸனா. ஸதகல்லாஹுல் மௌலானல் அலீம். வகால நபியுனா முஹம்மதுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்தீனு அன்-நசீஹா அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் வந்து நிலவட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்திற்கு சொந்தக்காரர்களாக ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் நம் அனைவர்களையும் தேர்ந்தெடுத்து கொள்வானாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னும் திருக்கலிமாவோடு வாழ்ந்து வாழ்வை நிறைவு செய்யக்கூடிய நேரத்திலும் அந்த உயர்வான திருக்கலிமா நம்மளுடைய நாவுகளிலே இடம்பெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லருள் பாலிப்பானாக. அருமையான பெருமக்களே, விக்கிரமசிங்கபுரம் கருத்தையாபுரம் ஜும்மா பள்ளிவாசலினுடைய வளாகத்திற்கு உட்பட்ட பகுதியிலே நேற்று மாலை முதல் இன்று இரவு முடிய மார்க்கத்தினுடைய உபதேசங்கள் மற்றும் மாணவர்களுக்கான பயிற்சிகள், மாணவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த பயிற்சிகளின் மூலமாக நாம் பெற வேண்டிய பாடங்கள் போன்ற நிகழ்வுகள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இவைகளை பார்க்கும் பொழுது இது போன்ற நிகழ்வுகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையிலே மிகுந்த உற்சாகத்தையும் நம்மளுடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலம் எப்படி அமையப் போகிறது என்பதனுடைய எதிர்பார்ப்பும் நம்மளிடத்திலே தோன்றும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சமூகத்தில் தோன்றியிருக்கக்கூடிய நாம், அவர்களுடைய உம்மத்தாக இருக்கக்கூடிய நாம், நம்மளுடைய பொறுப்புகள் ஏதோ நாம் வாழ்ந்தோம், ஏதோ பிள்ளைகளை பெற்றெடுத்தோம், ஏதோ பிள்ளைகளை வளர்த்தோம், அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை ஏற்படுத்தி கொடுத்தோம், இத்தோடு முடிந்தது என்று எண்ணாமல் மார்க்கத்தினுடைய பணிகளை நம்மளிலிருந்து பிறர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற முறையைத்தான் இங்கே இரண்டு நாட்களாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. எல்லோருக்கும் வேண்டுமானால் தெரியலாம். இந்த நிர்வாகம் இதற்காக வேண்டி மிகப்பெரிய ஒரு ஏற்பாட்டை செய்து உங்களிடமிருந்து நேரத்தை வாங்கி இந்த இந்த அளவுக்கு ஒன்றரை நாட்களுடைய இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் நம்மளுடைய சந்ததிகளுக்கு, நம்மளுக்கு பின்னால் வருபவர்களுக்கு இந்த மார்க்கத்தை கொண்டு சேர்ப்பிப்பதனுடைய விளைவுதான் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வின் மூலமாக மாணவர்கள் எதை நம்மளிடத்திலே சொல்ல வருகிறார்களோ இதை நாம் பிற மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். அருமையான பெருமக்களே, நாம் நம்மளுடைய சந்ததிகளுக்கு இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பது நம்மளுடைய பொறுப்பாக இருக்கிறது. முன் வாழ்ந்த சமுதாயத்தவர்கள் தன்னுடைய பிள்ளைகளை மார்க்கத்திற்காக தேர்ந்தெடுக்கும் பொழுது அவ்வளவு தூரம் அதை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். இந்த உலகத்திலே கொடுமையான ஆட்சி என்று ஒரு ஆட்சி நடந்தது. அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே அவனை பற்றி, அந்த நபரை பற்றி, இந்த உலகத்தில் வாழ்ந்த காலமெல்லாம் அநியாயமான ஆட்சி செய்ததாக ஒரு வரலாறை குறிப்பிடுகிறான். அந்த நபர் தன்னால் எப்படி இந்த உலகத்தை கட்டமைக்க முடிந்தது, தான் எப்படி இந்த உலகத்தை வசீகரம் செய்தார் என்ற வரலாற்றை திருக்குர்ஆனிலே சுமார் இருபத்தி ஏழு பாகத்திலே பேசுகிறார். மொத்த திருக்குர்ஆன் என்பது முப்பது பாகத்தை கொண்டது. இதுல இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டு பாகம் வரைக்கும் அந்த நபரை பற்றி பேசுகிறார். இந்த இருபத்தி எட்டு பாகத்திலையும் அவன் சொல்லக்கூடிய ஒரே செய்தி என்னவென்று சொன்னால், நிச்சயமாக அவன் அழிச்சாட்டியக்காரனாக இருந்தான்.
உலகத்தில் யார் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதற்கு திருக்குர்ஆன் ஷரீஃப் நம்மளுக்கு சான்று பகர்கிறது. அந்த நபரை பற்றி நாம் ஒவ்வொருவர்களும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நினைக்கிறான். அதனால்தான் அவன் இறக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த அருள்மறையிலே இருபத்தி எட்டு ஜுசுகளிலேயும் இருபத்தி எட்டு பாகங்களிலேயும் அவருடைய வரலாறை குறிப்பிடுகிறார். அவர் யார்? ஃபிரௌன் என்று உங்களுக்கு தெரியும். பள்ளிவாசல்ல எந்த இமாம்களும் அவருடைய வரலாறை சொல்லாமல் இருக்க மாட்டார்கள், எல்லோருமே சொல்லறிவிப்பார்கள். அந்த ஃபிரௌன் தான் என்ன நடக்க போகிறது, எவ்வாறு அது நடக்கும், எப்படி நடக்கும் என்பதையெல்லாம் தன்னுடைய கற்பனை வளத்தின் மூலமாக சொல்லி காட்டக்கூடிய ஒரு மனிதர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் திடீரென்று ஒரு கனவு காண்கிறார். அந்த கனவை கண்ட ஃபிரௌன் தன்னுடைய அரசாட்சியில் இருக்கக்கூடிய மக்களை அழைத்து, மந்திரிமார்களை அழைத்து, நான் ஒரு கனவு கண்டிருக்கிறேன், இதனுடைய விளக்கம் என்ன என்று பார்க்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நேற்று இரவு நான் கண்ட கனவு என்னவென்றால், ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது, அதன் மூலமாக என்னுடைய ஆட்சிக்கு பங்கம் ஏற்படுவதாக நான் கனவிலே பார்த்தேன், இதனுடைய தாத்பரியம் என்ன என்று கேட்கிறார். கேட்ட அந்த மனிதருக்கு அரசவையிலே இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் ஒன்று சேர்ந்து சொன்னார்கள், நிச்சயமாக உன்னுடைய ஆட்சி முடிவுக்கு வந்துவிடும், அது ஒரு ஆணின் மூலமாகத்தான் முடிவுக்கு வரப்போகிறது என்று சொன்னவுடன் ஃபிரௌன் என்ன செய்தார் என்று தெரியுமா? ஃபிரௌன் என்ன செய்தார் என்று தெரியுமா? வரலாறு சொல்லுகிறது, ஃபிரௌன் திருமணம் முடித்த ஆண்களும் திருமணம் முடித்த பெண்களும் இரவில் ஒரு வீட்டில் தங்கக்கூடாது, ஒரு வீட்டில் தங்கக்கூடாது. அவர்களுக்கு என்று ஒரு ஷெட்டு, இவர்களுக்கு என்று ஒரு ஷெட்டு. ஆண்கள் அந்த பகுதியிலே படுத்துக் கொள்ள வேண்டும், பெண்கள் இந்த பகுதியிலே படுத்துக் கொள்ள வேண்டும். யாரும் இரவிலே சேர்ந்து படுக்கக்கூடாது என்ற மிகப்பெரிய ஒரு சட்டத்தை போட்டார். சரி, இப்படி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க தன்னுடைய சட்டம் எவ்வாத பகுதிகளுக்கு அவர் என்ன செய்தார் என்று தெரியுமா? யாரெல்லாம் கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அவன் செட்டு அமைத்திருக்கக்கூடிய அந்த மருத்துவமனையில் வந்துதான் பிரசவம் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை பிறப்பித்தான். அந்த சட்டத்தின் மூலமாக பிரசவம் பார்ப்பதற்காக வேண்டி வந்திருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அங்கே ஆண் குழந்தையை பெற்றெடுத்தால் உடனடியாக அந்த ஆண் குழந்தையை கொன்று விடுவான். பெண் குழந்தையை பெண் குழந்தையை பெற்றெடுத்தால் அவர்களுடைய கையிலே ஒப்படைத்து விடுவார். இப்படி நடந்தது கொடூரம். நினைத்து பாருங்கள், இந்த கருத்தையாபுரம் பள்ளிவாசல் இருக்கிறது. இந்த பள்ளிவாசலிலே இப்படிப்பட்ட ஒரு சட்டம் போடப்பட்டால் நம்மளுடைய ஆண் வர்க்கமே இருக்காது. இப்படித்தான் அன்று மிஸ்ர் எகிப்து காட்சி அளித்தது. இப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோலமான ஆட்சி. இந்த ஆட்சியை அல்லாஹ் இருபத்தி எட்டு பாகத்திலும் திருக்குர்ஆனிலே பேசுகிறார். இந்த ஆட்சியை பற்றி அல்லாஹ் சொல்லக்கூடிய மற்றொரு தகவலையும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இப்பொழுது மீண்டும் ஒரு கனவு காணுகிறான், மீண்டும் ஒரு கனவு காணுகிறான் அதே ஃபிரௌன். அப்பொழுது சொல்லப்படுகிறது, உனக்கு எதிரி இந்த உலகத்திலே பிறந்து விட்டான். அல்லாஹ்வினுடைய வல்லமையை புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வினுடைய ஆற்றலை புரிந்து கொள்ள வேண்டும். அருமையான சமூகமே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த எதிரி இந்த உலகத்திலே வந்தால் நம்மளுடைய ஆட்சிக்கும் நம்மளுடைய அதிகாரத்திற்கும் நாம் கொண்டிருக்கக்கூடிய கர்வத்திற்கும் அகம்பாவத்திற்கும் முடிவு வந்துவிடும் என்று எண்ணினானோ அதே குழந்தை இந்த உலகத்திலே நேற்று பிறந்து விட்டது என்ற அறிவிப்பை அல்லாஹ் கனவின் மூலமாக ஃபிரௌனுக்கு அறிவித்தார். காலையில பார்க்கிறான், எப்படிடா எப்படி நிகழ்ந்தது, அவருக்கே ஆச்சரியம். உங்களுக்கு நான் சம்பவத்தை சொல்லுகிறேன், நேரம் இழுப்பதற்கு அவன் சொல்லவில்லை. இருபத்தி எட்டு பாகங்களிலேயும் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறதுனால நான் இதை எடுத்து சொல்ல வேண்டிய கட்டாய நிலையிலே இருக்கிறேன். சமூகமே, அந்த குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்ன பொழுது அதை வளர்ப்பதனுடைய பொறுப்பையும் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறார். எப்படி தேர்ந்தெடுத்தான் என்று தெரியுமா? குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னார்கள். அந்த பெற்றெடுத்த தாய் ஹசரத் மூசாவினுடைய தாயார், மூசா நபி பிறந்து விட்டாங்க. பிறந்த உடனே மூசா நபியினுடைய தாயாரிடம் அல்லாஹ் பேசுகிறான். வஇன் ஹிஃப்தி அலைக்கி, உன்னுடைய குழந்தையின் மீது நீ பயப்படுவாயானால், வீட்டில் வச்சு வளன்னு அல்லாஹ் சொன்னான். அந்த பிள்ளையை நீ உன் வீட்டிலே வச்சுக்க அப்படின்னு சொன்னான். ஆனாலும் கூட அந்த தாய் ஆண் குழந்தை என்றால் ஃபிரௌன் கொன்று விடுவான், இது எனக்கு பயமாக இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் முறையிடுகிறார்கள். அப்படியா, உன்னுடைய இடத்திலே நான் அந்த குழந்தையை திருப்பி கொடுப்பேன், அது அப்படி இருந்தால் நீ ஒரு பெட்டியை எடு, அந்த குழந்தையை உள்ளே வை, மீண்டும் ஆற்றிலே போட்டுவிடு என்று சொன்னார். அல்லாஹ் சொல்லுகிறான். சொன்னதை அந்த தாய் ஈமானிய பலம் கொண்டவர்கள், ஈமானிய உறுதி கொண்டவர்கள், பெற்றெடுத்த ஒரே நாளையிலே எந்த பிள்ளையை தாய் இப்படி செய்வாள் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த தாய் அப்படி செய்தார்கள். செய்தது மாத்திரமல்ல, பெட்டியிலே வைக்கப்பட்ட அந்த குழந்தை நைல் நதியை வழியாக உள்ளே போய் நேரடியாக ஃபிரௌனுடைய வீட்டினுடைய முன்னால் தங்கி நிற்கிறது. அவருடைய மனைவி ஆசியா அம்மா. உலகத்திலேயே அல்லாஹு தாலா நான்கு பெண்களின் மூலமாக நீங்கள் பாடம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். நான்கு பெண்கள் இருக்கிறார்கள். அந்த பெண்மணியில் ஒரு பெண் யார் என்று சொன்னால் ஃபிரௌனுடைய மனைவி இம்ரஅத்து ஃபிரௌன், ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா என்று சொல்லுகிறார். அந்த பெண்ணை பார்த்து ஈமானிய பாடம் நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த தாய் அந்த தாய் அந்த பெட்டியை தூக்குகிறாள். தூக்கி பார்க்கும் பொழுது அழகான ஒரு குழந்தை உள்ளே இருக்கிறது. குழந்தையை தூக்குகிறார்கள், பார்த்தார்கள், உள்ளே கொண்டு சென்றார்கள். ஃபிரௌன் பார்க்கிறான், பார்த்தால் ஆண் குழந்தை. ஆஹா, ஆண் குழந்தையை பார்த்தாலே என்னுடைய ஆட்சிக்கு உடனே ஆபத்து என்று அவன் எண்ணுகிறான். எண்ணி இந்த குழந்தையை உடனடியாக கொலை செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது அங்கே ஆசியா அம்மா, இது அழகான குழந்தையாக தெரிகிறது, இது எதிரியாக எனக்கு தெரியவில்லை என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் ஃபிரௌன் ஃபிரௌன் ஒரு விஷயத்தை செய்தான். நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் குழந்தை ஹசரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் இந்த உலகத்திற்கு வந்து விட்டார்கள். வந்த பொழுது இரண்டு மூன்று தினங்களுக்கு உள்ளால் அவர்களுக்கு செய்யப்பட்ட மிகப்பெரிய சோதனை என்று தெரியுமா? நான் ஒரு கிண்ணத்திலே தேனையும் ஒரு கிண்ணத்திலே நெருப்பையும் வைப்பேன். இந்த குழந்தை ஒரு கால் நெருப்பை தொட்டால் தப்பித்துக் கொள்ளும், ஒரு கால் தேனை தொட்டால் நிச்சயமாக இந்த குழந்தையை கொலை செய்து விடுவேன் என்று அந்த மனைவியிடத்தில் சொல்லுகிறார். ஆசியா அம்மா அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் அந்த பிள்ளை எப்படியாவது காப்பாத்திரு, எப்படியாவது காப்பாத்திரு அப்படின்னு சொன்ன அந்த தாயினுடைய துவாவை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அந்த குழந்தை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நேரடியாக வந்து ஹசரத் மூசாவினுடைய கையை பிடித்து நெருப்பில் ஒரு வச்சுட்டாங்க. ஃபிரௌன் விட்டுட்டான். வளர்கிறார்கள். அங்கே இருந்துதான் தீன் ஆரம்பமாகிறது. ஏழு நாட்கள் வரைக்கும் பால் குடிக்காத மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சிறிது நாட்களிலே தன்னுடைய தாயாரிடத்தில் தான் அவர்கள் மது அருந்துவார்கள், அமுது அருந்துவார்கள் என்ற ஒரு நற்செய்தி அங்கே கூறப்பட்டு அதன் மூலமாக அவர்கள் அமுதூட்டப்பட்டார்கள். அதே தாயிடம் அல்லாஹ் தஆலா ஒப்படைத்தான். நாம் இந்த அதிசயத்தை பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் எல்லா நபிமார்களும் பல வகையான நெருக்கடிக்கு மத்தியிலே தோன்றியிருக்கிறார்கள். அந்த நெருக்கடிக்கு மத்தியிலே தோன்றியிருக்கக்கூடிய அந்த நபிமார்கள் இந்த உம்மத்திற்காக, அந்த சமூகத்திற்காக, தாங்கள் அனுப்பப்பட்ட அந்த சமூகத்திற்காக வேண்டி எப்படி பாடுபட்டார்கள். அந்த பாடுபட்ட நிலைகள் அந்த சமூகத்தை ஈடேற்றம் பெற செய்ததா இல்லையா என்று பார்க்கக்கூடிய அந்த நிலை இருக்கிறதே, அவர்கள் அவ்வளவு கடினத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஒவ்வொரு சமூகமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நுபுவத்தை எடுத்தோதும் பொழுது என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது, என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் நடந்தது. ஒரு கிராமப்புறத்து அரபியை அழைத்து, குல் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நீ வந்து என்னை ஈமான் கொள்ளணும், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லு அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, அத்தஷ்ஹது லக்க, உனக்கு சாட்சி ஏதாவது இருக்கப்பா, ஒத்தரையுமே காணுமே, எப்படி ஈமான் கொள்வது என்று கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள், இந்த மரம் அருகிலே நிற்கிறதே, இந்த மரம் சாட்சி சொன்னால் நீ ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்டார்கள். இந்த மரம் சாட்சி சொன்னால் நீ ஏற்றுக்கொள்வாயா என்று கேட்கும் பொழுது அவர் ஆம், நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னார். அந்த நேரத்திலே மரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். அது தன்னுடைய வேரையும் தன்னுடைய தூரையும் பிடுங்கிக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முன்னால் வந்து நின்று கொண்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிட்டது. சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மீண்டும் உன்னுடைய இடத்துக்கு செல், மீண்டும் உன்னுடைய இடத்துக்கு செல்லுனாங்க. அது அதே இடத்துல போய் நின்றுக்கிட்டது. இன்னைக்கு புனித மக்காவிற்கு போகக்கூடிய மக்களே, நீங்கள் போனால் அங்கே சென்று பாருங்கள், ஒரு மரம் இருக்கிறது, இன்றும் ஹயாத்தோடு இருக்கிறது. அந்த மரம் இன்றும் இருக்கிறது. ஆயிரத்தி ஐநூறு வருடங்களாக அந்த மரத்தை சாட்சி சொன்ன ஒரே காரணத்திற்காக அல்லாஹ் அதை பாதுகாத்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் அதை பாதுகாத்து வைத்திருக்கிறான். அருமையான பெருமக்களே, நாம் நாம் நம்மளுடைய தீனை, நம்மளுடைய மார்க்கத்தை, நாம் கொண்டிருக்கக்கூடிய இந்த புனிதமான கொள்கையை நம்மளுடைய சந்ததிகளுக்கு சேர்ப்பதற்காக நாம் எவ்வளவு பாடுபட வேண்டும் என்று பார்த்தால், நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டான் என்று இலகுவாக நாம் சொல்லிவிடுவோம். ஆனால் நாம் நம்மளுடைய சந்ததிகளுக்கு இதை சேர்ப்பிக்கக்கூடிய விதம் இருக்கிறதே, இவ்வா எவ்வளவு நாம் சேர்ப்பிக்கிறோமோ அதன் மூலமாகத்தான் இந்த மார்க்கம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லும். இதற்கு நம்மளுடைய தாய்மார்கள் மிகுந்த கவனத்தையும் அக்கறையையும் எடுக்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் இதற்கு பலன் கிடைக்கும். இந்த ஒன்றே ஒன்றுதான். இதை ஆரம்பமாக வைத்துக்கொண்டு நம்மளுடைய ஊரிலே எந்த பிள்ளைகளும் ஓதாமல் இருக்கக்கூடாது. அனைத்து பிள்ளைகளுக்கும் அல் குர்ஆன் ஷரீஃப் தஜ்வீதினுடைய முறையோடு அழகான முறையிலே சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். மட்டுமல்ல, சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. நம்மளுடைய பிள்ளைகளையும் எதிர்கால சந்ததிகளையும் அந்த அல் குர்ஆன் ஷரீஃபை அழகிய தொனிகள் மாத்திரம் அல்ல, அழகிய குரல் மாற்றம் அல்ல, அவர்களுக்கு தஜ்வீதினுடைய முறையோடு அந்த குர்ஆனை கற்றுக் கொடுங்கள். அருமையான பெருமக்களே, நீங்கள் அவ்வாறு அந்த குர்ஆனை கற்றுக் கொடுத்து ஒரு கால் அவர்கள் ஹாஃபிலுல் குர்ஆனாக ஆரம்பி ஆகிவிட்டால் அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பது நபர்களுக்கு நரகம் கடமையாக்கப்பட்டவர்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லும் வாய்ப்பை பெறுவார்கள். இந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? இது போன்ற மக்தபு மதரசாக்களிலே, குர்ஆன் பாடசாலைகளிலே உட்கார்ந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மாணவர்களுக்காக, ஒவ்வொரு மாணவிகளுக்காக அல் குர்ஆன் ஷரீஃப் போதிக்கப்படுகிறது. இந்த போதனையை நாம் செவியில் ஏற்பது மாத்திரமல்ல, நம்மளுடைய சந்ததிகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக நாம் ஆர்வப்பட வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும். இந்த உலகத்தினுடைய கல்விக்காக வேண்டி நான் கற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லவில்லை, நீங்கள் ஒழுக்கத்தோடு அந்த கல்வியை கற்றுக் கொடுங்கள் என்று சொல்ல வருகிறோம். அவ்வளவுதான். ஒழுக்கத்தோடு கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஒழுக்கம்தான் நம்மளை சொர்க்கத்து வரைக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய அற்புதமான நிலைகளாக இருக்கிறது. இந்த நிலைகளை நாம் ஒவ்வொருவர்களும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நிறைய பேர் அச பள்ளிவாசலுடைய அசர்த்திட்ட வந்து சில நேரங்களில் வாலிபர்களுக்காக வேண்டி துவா செய்ய சொல்வார். என் பிள்ளை வம்பா போன அசரத், எங்கள் பிள்ளைக்காக வேண்டி துவா செய்யுங்க, நாங்கள் காதால கேட்டு இருக்கிறோம், அந்த முசல்லாவில் இருந்து அழுது இருக்கிறோம், எத்தனையோ குழந்தைகளுக்காக வேண்டி யா அல்லாஹ் இந்த மனிதன், இந்த வாலிபர் இவ்வளவு வம்பா போய்விட்டார், யா ரப்பே இவரைக்கு நீ ஹிதாயத்தை கொடு என்று முசல்லாவிலே அழக்கூடிய உலமாக்கள் என்று இருக்கிறார்கள். ஏன்? அந்த தாய் அல்லது அந்த தந்தை தன்னுடைய பிள்ளையினுடைய பரிதாபத்தை பற்றி தன்னுடைய வீட்டிலே சொல்லிக்கொள்ள முடியாமல் தன்னுடைய சொல்லை கேட்காத அந்த பிள்ளைகள் வர வளரக்கூடிய இந்த விதம் இருக்கிறதே, எண்ணி பார்க்க முடியவில்லை, எண்ணி பார்க்க முடியவில்லை. அந்த நிலைகளை ஆசிரிய பெருமக்களிடத்திலும் இமாம்களிடத்திலும் நாம் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் இருக்கிறதே நம்மளுக்கு பரிதாபமாக இருக்கிறது. இமாம்கள், அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்குவான், உங்களை பிள்ளை உங்களுடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக உங்களுக்கு தருவான் என்று அவர்கள் சொல்வது மாத்திரமல்ல, தஹஜ்ஜுதிலே உட்கார்ந்து துஆ செய்யக்கூடிய இமாம்கள் இருக்கிறார்கள். நீங்கள் ஆலிம்களிடத்திலே முறையிடுங்கள், உங்களுடைய குழந்தைகளை பண்போடு வளர்த்துக் கொள்ளுங்கள். அழகான நெறிகளை அவர்களுக்கு கற்பிப்பது இந்த மதரசாவை தவிர வேறொன்றும் இருக்க முடியாது என்பது ஆலிம்களுடைய தீர்க்கமான கருத்து மாத்திரமல்ல, அதுதான் உறுதிமிக்க சொல்லாகவும் நாம் நம்புகிறோம். அருமையான பெருமக்களே, இரண்டோ அல்லது மூன்றோ அல்லது ஏழோ வயதுகளிலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு கண் பார்வை தெரியாதவர்களாக இருந்தார்கள். கண் பார்வை அவர்களுக்கு தெரியாது. முகமது இஸ்மாயில் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு கண் பார்வையற்றவர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய தாயார் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள், யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைக்கு கண் பார்வை தெரிந்தால், இப்படி நேர்ச்சை செய்தார்கள், என்னுடைய பிள்ளைக்கு கண் பார்வை தெரிந்தால் நான் அவரை உன்னுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாய்மொழி சொற்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த அந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து இந்த உலகம் பூராவும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு என்னுடைய பிள்ளையை நான் தருகிறேன், என்னுடைய பிள்ளைக்கு பார்வையை தா என்று கேட்டார்கள் அந்த தாய். அல்லாஹு தாலா பார்வையை கொடுத்தான். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வரலாற்றை புரட்டி பாருங்கள். எந்த ஹதீஸ் ஆய்வாளர்களும் அவர்களுடைய ஹதீஸை மறுக்க மாட்டார்கள். இந்த உலகத்திலே தோன்றியிருக்கக்கூடிய எத்தனை கொள்கைகளை உடையவர்களாக இருந்தாலும் சரி, இமாம் புகாரி சொல்லிவிட்டால் அதற்கு தனித்துவம் இருக்கிறது என்று எல்லோருமே சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த தாய் இமாம் புகாரியை வளர்த்தார்கள் என்று சொன்னால், நாம் நம்மளுடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும்? மார்க்கத்திற்காக அவர்கள் எவ்வளவு தூரம் வளர்த்திருக்கிறார்களோ, எவ்வளவு தூரம் வாழ்ந்திருக்கிறார்களோ, அதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ஹதீசுகளை மனனமாக பதிவிட்டிருக்கிறார்கள், மனப்பாடம் பண்ணியிருக்கிறாங்க. ஏழு லட்சம் ஹதீசுகள். ஆனால் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொகுத்திருக்கக்கூடிய புகாரி ஷெரீஃபிலே சுமார் எட்டாயிரத்தி சொச்ச ஹதீஸ் மாத்திரம்தான் இருக்கிறது. ஏன்? அவர்களுடைய ஆய்வு, அவர்களுடைய முயற்சி இப்படித்தான் இருக்க வேண்டும். இந்த சொல்லை இப்படித்தான் நாம் பதிவு செய்ய வேண்டும், இந்த சொல்லை இப்படித்தான் நாம் கையாள வேண்டும் என்ற ஒரு அற்புதமான முறையை தனக்குத்தானே வகுத்துக் கொண்டார்கள். அது போன்ற குழந்தைகளை இந்த உலகத்திலே நாம் வளர்ப்பதற்கு பாடுபட வேண்டும். அது போன்ற மார்க்க சட்ட நெறிகள் தெரியக்கூடிய உலமாக்களை நம்மளுடைய கருத்தையாபுரம், விக்கிரமசிங்கபுரத்தினுடைய கருத்தையாபுரம் பகுதியிலே உலமாக்கள் வழியாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. இந்த மக்தபினுடைய மாணவர்கள் நாளை எதிர்காலத்தில் எவ்வளவு பெரிய படிப்புக்கு போனாலும் சரி, அவர்கள் ஹாஃபிலுல் குர்ஆனாக இருக்க வேண்டும். மாத்திரமல்ல, அவர்கள் தலை சிறந்த ஆலிம்களாக இருக்க வேண்டும். இந்த சமூகத்திலே தலை நிமிர்ந்து பேசக்கூடிய உணர்ச்சி பூர்வமான வாலிபர்களாக அவர்கள் வர வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே துவா செய்து கொண்டு, நீங்களெல்லாம் இவ்வளவு நேரம் கிட்டத்தட்ட ஒன்னரை நாட்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நிகழ்ச்சிக்காக வேண்டி செலவிட்ட இந்த அருமையான தருணங்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டு இந்த ஊரிலே மிகுந்த ஹாஃபில்களையும் மிகுந்த அதிகம் அதிகமான உலமாக்களையும் வெளியாக்குவதற்கு அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி துவா செய்கிறேன். அல்லாஹ் கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சில வார்த்தைகள். இங்கே நேற்று நான் வந்து ஒரு கண்காட்சியை பார்த்தேன், வீடியோவில் பார்த்தேன். அருமையான ஒரு நிகழ்ச்சி. நான் வந்து இதுக்கு முன்னாடி மலேசியா போன்ற அந்த வீடியோக்களில் தான் இந்த மாதிரி நிகழ்ச்சியை பார்க்க முடிஞ்சிச்சு. சிறுவர்களுக்கு காபத்துல்லாவை வலம் வருவதனுடைய அந்த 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 கண்காட்சி இருக்கிறதே, அது என்னை வெகுவாக பாராட்டியது. இங்கே இந்த பயிற்சி அளித்திருக்கக்கூடிய எங்களுடைய அம்பை வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய தகுதிமிக்க துணை செயலாளர்கள் ஒருவராக இருக்கிறார்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி மாவட்ட ஜமாத்துல் உலமா திருநெல்வேலி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையினுடைய துணை செயலாளராகவும் இருக்கக்கூடிய இந்த கருத்தையாபுரம் ஜும்மா பள்ளிவாசலினுடைய தலைமை இமாம் முகமது யாசின் ரஹீமி ஹசரத் அவர்களை வெகுவாக பாராட்டுவதோடு அல்லாஹு தாலா அவர்களுக்கு சிறந்த நற்கூலியையும் வழங்க வேண்டும். நாம் எவ்வளவுதான் கொடுத்தாலும் சரி, அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலிதான் அவர்களுக்கு நிரப்பமாக இருக்கும். ஆகவே அல்லாஹ் அவர்களுக்கு பரிபூர்ண கூலியை கொடுத்தருள வேண்டும். நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடி இல்லாமல் அவர்கள் ஆரோக்கியமாக வாழ்வதோடு நாமும் அவர்களுக்கு துணை நிற்போமாக என்று உங்களிடத்தில் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன்.